ஸோ ஃப்ளவர் டிசைனும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வளையல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டிசைனாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். நடுவில் இந்த மாதிரி உடல் ஃபுல்லாமே மாங்காய் டைப்பில் வரும்.
ம்
ஸோ இது வர்சினி கட்டம்னு சொல்லுவோம். ஸோ வர்சினி கட்டத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்சினி பிளெயின் வரும், கட்டம் வரும், இந்த மாதிரி ஜருகை ரெண்டு இது டைப்பில் வரும்.
முப்பத்தஞ்சு ரூபா ஒரே ஒரு சேலை மட்டும் அனுப்புவீங்களா?
இல்லை அனுப்ப மாட்டாங்க. ஆ எடுத்துக்கலாம். இப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு நைட்டி வேணும் எனக்கு. நைட்டி இந்த சேலை வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, நைட்டி நூற்றம்பது ரூபா, ரெண்டு நீங்கள் கலந்து ஐநூறுரூவா வந்துச்சுன்னா எங்களுக்கு போதும், கொரியர் பண்ணி விட்ருவோம் உங்களுக்கு. இது பாருங்களேன், வாழைத்தார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரிலே வாழைத்தார் டிசைன் மாதிரி வந்திருக்கு. ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி தாங்க பார்க்க போகிறோம். என்னதான் நம்ம மழை வெயில் வந்துட்டு போனாலும் வெயிலுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா காட்டன் சாரி தானங்க. ஏன்னு பார்த்தோம்னா நம்ம பாரம்பரியம் அப்படின்னு சொன்னாலே காட்டன் சாரி தான். இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன், அப்படியே ஒவ்வொன்றா பாருங்கள். இப்போ நீங்கள் இதில் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் புதுசாக வந்திருக்கு. ஸோ புது வரவுல தான் அப்படியே நம்ம அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றா அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே நடப்பு காட்டனுங்க. ஸோ நடப்பு காட்டன் எதுக்கு சொல்கிறோம்னா, நடப்புனா என்ன, நடப்பு ஐட்டம்னா ஸோ இது ஃபுல்லாக ரெகுலராக போய்க்கு இருக்க சாரி. ஸோ எல்லாருமே ஆர்டினரி எல்லாருமே கட்டிக்கிற மாதிரி இருக்கும் இந்த சாரி எல்லாமே. ஏஜ் பர்சன்ட் கொஞ்சம் உங்களுக்கு நார்மலாக இருக்கிறவங்க வரைக்கும் கட்டுக்கலாம் இது ஃபுல்லாக. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படி வந்துருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே செல்ஃப் டிசைனு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலம்கரி டிசைனில் வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக கலம்கரி டிசைனு. ஸோ கலம்கரி இல்லாமல் உங்களுக்கு ப்ளைனாக வேணும், செல்ஃப் டிசைனாக வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ளவர் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஓவல் டைப்பில் வந்துருக்கு பாருங்கள் எல்லாமே. ஸோ ஃப்ளவர் டிசைனும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வளையல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டிசைனாகவும் நம்ம கொடுத்துருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் செம்மையாக இருக்குது பாருங்கள். கீழே ஸ்டார் டிசைனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா பேர் கேட்குறாங்க ஓப்பன் பண்ணியே காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. உங்களுக்காண்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம் இது என்ன ரேட் வரும் இது?
ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
ம்
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் காட்டன் சேலி உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் retail இல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாமே இப்படி வந்துடும். ஸோ அடுத்து பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கிருஷ்ணன் வந்து கூழாங்கல் அந்த இது வாசிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள்.
மயில் தொகை.
மயில் தொகையோடு அந்த இது வந்திருக்கு, செம்மையாக கொடுத்துருக்காங்க இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மயில் டிசைனில் வந்துருக்கு.
அன்னம், இது அன்னம், இது அன்னம் தானே? அன்னம்.
இது பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைன். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கேம் டெக்ஸ்டைலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் எப்படி இருக்கு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சீசனுக்கு எல்லோ கலர். ஸோ அந்த இது நம்ம கேம் டெக்ஸ்டைலில் கொடுத்து கொடுக்கோம். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. ஸோ ஆனால் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மூவ் ஆயிரும். அப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு நேராக வாங்க.
இது எவ்வளோ வந்து சொல்கிறீங்க? இது
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒரே ஒரு சேலை மட்டும் அனுப்புவீங்களா?
இல்லை அனுப்ப மாட்டோம், ரெண்டு சேலை எடுக்கணும். ரெண்டு சேலை எடுக்கணும்.
எனக்கு ஒன்று,
ஏன்னா ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சது ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம்.
இது ஒரு சேலை எடுத்துக்கிறேன்,
ஆ ஒரு சேலை எடுத்துகிட்டு நீங்கள் மற்றது ஐட்டங்களை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இன்னும் நூறுரூவாய்க்கு ஏதாவது எடுத்துக்கலாம்.
நூற்றம்பது ஆ எடுத்துக்கலாம். இப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு நைட்டி வேணும் எனக்கு. நைட்டி இந்த சேலை வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, நைட்டி நூற்றம்பது ரூபா, ரெண்டு நீங்கள் கலந்து ஐநூறுரூவா வந்துச்சுன்னா எங்களுக்கு போதும், கொரியர் பண்ணி விட்ருவோம் உங்களுக்கு.
ஓகே. ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா வர்ஷினி கட்டம்னு சொல்லுவோம். அது இது சாரி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா செக்குடு டைப்லேயும் வரும், செக்குடுலேயே உங்களுக்கு மாங்காய் டைப்லேயும் வந்துடும். நடுவில் இந்த மாதிரி உடல் ஃபுல்லாமே மாங்காய் டைப்பில் வரும்.
ம்
ஸோ இது வர்ஷினி கட்டம்னு சொல்லுவோம். ஸோ வர்ஷினி கட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ஷினி பிளெயின் வரும், கட்டம் வரும், இந்த மாதிரி ஜருகை ரெண்டு இது டைப்பில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜருகை இப்படி வந்துடும் உங்களுக்கு. பார்ட்ரு இது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டம் வந்துடும், பார்ட்ரு இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது கலர்ஸ் பாருங்களேன், எக்கச்சக்கமாக இருக்குது. இது மட்டும் கலர்ஸ் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமாக கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து வீடியோவில் வந்து ஜஸ்ட் ஒரு டென் பீஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறோம். நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா பார்க்கலாம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இப்போ எனக்கு பின்னாடி ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரு சேலை அனுப்புவோம்.
இதில் ஒரு சேலை ஒரு சேலை கூட அனுப்புவீங்கல்ல இது?
ஏன்னா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா மட்டும்தான்.
ஓகே.
ஸோ அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு காட்டன் சாரி. ஸோ இது இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்க ஃபுல்லாமே காட்டன் சாரி செக்ஷன் தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து எங்களால் எவ்வளோ காமிக்க முடியுமோ காமிக்கிறோம். நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம் நீங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் கட்டம் பார்த்துக்கிருக்கோம். சி காப்பர் பிளைன் பார்த்துக்கிருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளெயின்லேயே உங்களுக்கு கீழே காப்பர் ஜரிகை வந்துடும், காப்பரும் வரும், கோல்டு ஜரிகையும் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சொன்னோம்ல அது ஒரு பிளைன், இது வர்ஷினி பிளைன் சொல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி டபுள் சைடில் வந்துடும், உடம்பு ஃபுல்லாக பிளைனாக இருக்கும்.
ம்
ஸோ பார்டர் வந்து டபுள் பார்டர் வந்துடும்.
ம்
ஸோ இதோட கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், பேட்டர்ன் எல்லாம். கலர்ஸ் மட்டும் வேறு வேறு இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பு. இது பாருங்களேன், வாழைத்தார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரிலே வாழைத்தார் டிசைன் மாதிரி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கட்டிட்டு போனால் ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க அந்த சாரி எல்லாமே. ஸோ இது ரேட் எடுத்துக்கிட்டோம்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா மட்டும்தான். அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா வானவில். நான் வானவில்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? சாரி பேருங்க, சாரி பேர் வானவில் இந்த போட்டுருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை மீட்ரு பக்காவாக இருக்கும். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே ஒரு கலர் இருக்கும், இங்கே ஒரு கலரு, இங்கே ஒரு கலரு. ஸோ கலர்ஸ்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் இந்த மாதிரி.
இந்த பார்டர் வந்து சென்டர்லேயே ஒன்று வந்துடுது.
ஆமாம், இந்த மாதிரி சென்டராகவும் வந்துடும் உங்களுக்கு.
ம் ம் இல்லை, இதுலேயும் வந்து சென்டரில் பார்டர் வருமா?
ம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் பிளேடு, உடல் பிளேடு பிளெயின்னு சொல்லுவோம்.
ம் ம்
உடல் பிளேடு பிளெயின்னாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்துடும், சென்டரில் வந்துடும்.
இதுவும் சென்டரில் வருது.
ஸோ இந்த மாதிரி அல அலையாக வந்துடுது பாருங்கள்.
ம் ம்
உங்களுக்கு ஜருகு ஃபுல்லாமே அல அலையாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியும் கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். சரிங்க, இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸோ இது பாருங்கள், கலெக்ஷன்ஸை பாருங்கள். சரி, கோச்சுக்காங்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, ஏன்னா காட்டன் சரி மடிப்பு வராது. நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இன்னும் உங்களுக்கு எவ்வளோ காமிக்க முடியுமோ காமிக்கிறோம் உங்களுக்கு.
ஸோ இது விசிறி மடிப்பா?
ஆமாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பில் வந்து நீங்கள் பட்டு சேலை இதை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம காட்டன் சரியும் கொடுத்து கொடுக்கோம். இது வந்து புதுசாக இப்போ வந்திருக்கு, மயூரி பிளைன்னு சொல்லி.
ம் ம்
மயூரி பிளைனில் ஃபேன்சி ஃபேன்சி காட்டன் இது ஃபுல்லாக.
ம்
ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ கஞ்சி பசை போட்டிருக்கு. நீங்கள் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகிடும், அவ்வளோ சாஃப்டாகிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டருன்னு சொல்லிக்கிறோம். இது ஃபுல்லாமே லாங் பார்டராக வரும். உடம்பு ஃபுல்லாக பிளெயின் வந்துடும் சாரி.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து உடம்பு ஃபுல்லாக பிளெயினாக இருக்கும். இந்த மாதிரி லாங் பார்டராக வந்துடும். ஏன்னா நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க லாங் பார்ட்ரு.
ம்
ஸோ அந்த மாதிரி டைப்லேயே நம்ம கேம் டெக்ஸ்டைலில் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு மயில் டிசைனு, ஸோ உங்களுக்கு தோகை இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மயில் டிசைன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே சீசன் கட்டிக்கலாம். யூனிஃபார்மாக ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம கட்டிக்கலாம் இது ஃபுல்லாக. ஸோ இது பாருங்களேன், ஒரு வெந்தய கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே.
இது எல்லாமே பிளெயினு, உடம்பு ஃபுல்லாக பிளெயின் வரும். உங்களுக்கு கீழே பார்ட்ரு மட்டும் ஒன் சைடு, உங்களுக்கு டபுள் சைடு பார்ட்ரு இருக்கும். இது ஃபுல்லாமே double side border, long border.
ம் Okay.
இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு சேலை மட்டும், ஆமாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
ஆன்லைன் வாங்கிக்கலாம். ம் ம்.
வியூவர்ஸ், இப்போ பார்த்தோம்னா நம்ம உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன், கம்மியாக தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி இல்லை, நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே காட்டன் சாரி தாங்க. ஸோ காரைக்குடி காட்டன், உங்களுக்கு அருப்புக்கோட்டை எல்லா கல ஊர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொடி கட்டத்திலே பாபி கட்டன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து எல்லாமே நம்ம இந்த வீடியோ காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிடும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம இதை காமிக்கல. அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றா நான் வரிசையாக காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ அஞ்சு ஐட்டம் பார்த்துருக்கோம்னா அடுத்த அஞ்சு ஐட்டம், ஸோ முப்பது ஐட்டத்துக்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது கேம் டெக்ஸ்டைலில். ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இது ஃபுல்லாமே அந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது ஃபுல்லாக காரைக்குடி இந்த மாதிரி ஐட்டங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து சங்கரன் கோயில் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம பார்ப்போம். ஏன்னா அது ஃபுல்லாமே உங்களுக்கு நூறாம் நம்பர் கவுண்ட்டில் மெழுகு ஐட்டங்கள் வரும். ஸோ அந்த இதுவும் நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். ஸோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். Tata, bye bye.